நினைச்சதை சாதிச்சு காட்டின Rohini, Sathya-வுக்காக Muthu எடுக்க போகிற ரிஸ்க்கு, அழுது புலம்புற மீனா. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா என்ன சொன்னாலும் அது சரி அப்படிங்கிற மாதிரி செய்கிற முத்துவோட அலப்பறைக்கு ஒட்டுமொத்தமாக ரோகிணியுடைய குடும்பம் முடிவு கட்டிட்டாங்க. அதாவது தனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கிறிஷை பார்த்து கொஞ்சம் பழகுனதும் கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா தத்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓவராக அன்பை காட்டிட்டாங்க மீனா. அதே மாதிரி மீனா என்ன சொன்னாலுமே சரி அப்படிங்கிற மாதிரி கிறிஷை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சரின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதை பற்றி கிறிஷோட பாட்டி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கவே இல்லை. தொடர்ந்து கிறிஷோட பாட்டியை வற்புறுத்துகிற விதமாக முத்தாண்டி மீனா ஓவராக டார்ச்சர் பண்ணாங்க. அதனால தான் வீட்டில் கொலு வச்சிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வலுக்கட்டாயமாக கிறிஷையும் அவங்க பாட்டியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் கிறிஷ் பாட்டி வர்றதுக்கு முன்னாடி ரோகிணிக்கு கால் பண்ணி முத்தாண்டி மீனா வீட்டுக்கு வந்து என்னை வற்புறுத்தி கூப்பிடுறாங்க, நான் எவ்வளோ மறுத்தாலும் என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி விடாப்படியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டாரு. உடனே இதை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி அந்த நொடியிலேயே ஒரு பிளானை போட்டுட்டாங்க. ஸோ அந்த வகையில் மீனாடு முத்து சொன்னபடியே அவங்களோட கிளம்பி வீட்டுக்கு வா, வந்ததும் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் அவங்கள அவமானப்படுத்தி பேசுகிற விதமாக பேசிட்டு சண்டை போட்டு இனி கிறிஷ் பக்கத்தில் அவங்கள வராதபடி நீ அசிங்கப்படுத்திட்டு பேசிடு அப்படிங்கிற மாதிரி பக்காவாக பிளான் போட்டு கொடுத்துட்டாங்க. அதன்படி கொலு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும்போது முத்தாண்டு மீனா கிறிஷை தன்னுடைய மடியில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய பிள்ளை போல பேசிக்கிட்டு தத்தெடுக்கிறத யதார்த்தமாக சொல்லிட்டாங்க. இதை பார்த்து ரோகிணி அம்மாவுக்கு சிக்னல் கொடுத்துட்டு சண்டை போட சொல்லிட்டாங்க. உடனே ரோகிணியினுடைய அம்மா, என் பிள்ளைக்கு நான் இருக்கேன், அவனோட அம்மா இருக்கா, எதுக்கெடுத்தாலும் தத்தெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அனாதை பிள்ளை மாதிரி நீங்கள் பேச வேண்டாம், இனி எங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், ரொம்ப ஓவராக போறீங்க அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே திட்டிட்டு கிறிஷை கூட்டிட்டு போயிட்டாங்க. இதனால் வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி அவமானப்பட்ட மீனாண்டு முத்து எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு போயிட்டாங்க. இதை நினச்சி நினச்சி மாடியில் மீனா அழுதுகிட்டு இருக்க முத்துக்கிட்ட வந்து புலம்புறாங்க. முத்து எவ்வளோ ஆறுதல் சொன்னாலுமே மீனா கேட்காம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த விஜயாண்டு ரோகிணி ஜாடமாடையா மீனாவை மட்டம் தட்டி பேசி இன்னும் அதிகமாக காயப்படுத்திட்டாங்க. இதுக்கிடையில் ரோகிணி வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே தான் ரோகிணியினுடைய அம்மாண்டு கிறிஷ் இருக்கிறாங்க. ரோகிணி வந்ததும் கிறிஷோட பாட்டி முத்தாண்டு மீனாவை ரொம்பவே காயப்படுத்தி பேசுனதை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ரோகிணி இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இப்போ தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, நிம்மதியான தூக்கம் வரும், எதுக்கெடுத்தாலும் நான் தத்தெடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுடைய விஷயத்தில் மூக்கு நுழைச்ச முத்தாண்டு மீனாவுக்கு இது தேவைதான், இனியாச்சும் என் பிள்ளையோட விஷயத்தில் அவங்க தலையிட மாட்டாங்க, அது வரைக்கும் எனக்கு நிம்மதி அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட பேசி ஆறுதல் பண்ணிட்டு போகிறாங்க. இதை தொடர்ந்து முத்து மீனாவை கூட்டிட்டு அவருடைய அம்மா வீட்டுக்கு போகிறாரு. போனதும் நடந்த விஷயத்த சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க.
அத்தோட அங்கே வந்த சத்யா அழுதுகிட்டே என்னால் இன்னைக்கு காலேஜில் எக்ஸாம் எல்லாம் எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே மீனா ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் காலேஜுக்கு சரியாக போகாததுனால என்னால் எக்ஸாம் எழுத முடியல, அட்டண்டன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகிறாரு. இதை பார்த்த முத்து சத்யாவுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக நீ கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுவ, அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி மச்சானுக்காக அதிக அளவில் ரிஸ்க் எடுத்து காலேஜில் பேச போகிறாரு. ஸோ அந்த வகையில் சத்யாண்டு முத்துவினுடைய பாசத்தை பார்த்த மீனா ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கிடையில் ரோகிணி இன்னும் என்னெல்லாம் தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறாங்களோ, முத்துவுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.